ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது துலா மாதம், அதாவது ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி 21/10/2024 திங்கட்கிழமை. சதுர்த்தி 8 நாழிகை மாத்திரம் இருப்பதால் இன்றைய தினம் பஞ்சமியே சிராத்த திதியாக அமைந்திருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரம் 16 நாழிகை வியாபித்திருக்கிறது. ஆகையால் 12:30 மணி பர்யந்தம் காலை ரோஹிணியும் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. வரியான் என்ற யோகம் 27 நாழிகையும் பாலவ என்ற கரணம் 8 நாழிகை 27 வினாடிகையும் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யமானது 52 வினாடிகை மாத்திரம் வியாபித்திருக்கிறது. அதாவது 24 நாழிகை 24 நிமிஷம் மாத்திரம் அமைந்துள்ளது. பிறகு தியாஜ்யமானது திருப்பி வருகிறது 29 நாழிகைக்கு, அதாவது இரவு 7 மணிக்கு தியாஜ்யமானது திருப்பி வியாபித்திருக்கிறது. மிதுனத்திற்கு சந்திரனானவர் பிரவேசிக்கிறார். 45 நாழிகை 25 வினாடிக்கு பிரவேசிக்கிறார். இன்றைய தினம் மிதுன சந்திரன். இன்றைய தினம் சோமவாரம். பகவான் பஞ்சமி திதியாக இருக்கிறதால் பஞ்சமி திதியில் அம்பாள் காவேரியை விசேஷமாக ஆராதித்து நம்மால் முடிந்த கலந்த சாதங்கள், அதாவது சித்ரான்னம் என்று கூறுவது போல் நம்மளால் எலுமிச்சை பழ சாதம், முத்கான்னம் என்று சொல்லக்கூடியதான அன்னங்கள் முதலிய கலந்த சாதங்களை அம்பாளுக்கு நிவேதனம் செய்து நாம் காவேரி அம்மனின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாக எப்பொழுதும் போல் இன்றைய தினமும் காவேரி மகாத்மியம், காவேரி புராணங்கள் படித்து நாம் அம்பாளின் அனுகிரகத்தினால் சர்வ சஸ்ய அபிவிருத்தியும் சர்வ ஜலாசயங்களுக்கு பரிபூர்ணமான ஜல பரிபூர்ணமும் வரும்படியாக பிரார்த்திப்போமாக. வணக்கம். நாளை பார்ப்போம்.